Hi friends, welcome to Cutie Siva Stories. சாம்பார் சாதம் எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மதியம் லஞ்சுக்கு நம்ம எடுத்துக்கலாம், நைட்டு டிஃபனு கூட எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாம்பார் சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் cutie Siva stories அப்படிங்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பார் சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் ஒன்றரை கப் அளவு நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம பச்சரிசியிலே கூட அதில் செய்யலாம், ஆனால் நான் வந்து நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தடவை நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா கழுவியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவு அரிசி, அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக நான் வந்து பருப்பு எடுத்ததுனால இதுக்கு வந்து நான் அஞ்சு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் அதிக நேரம் வேகும், அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இன்னொரு அடுப்பில் இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நான் வந்து முழுசாக சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா சாம்பார் சாதம் வந்து நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்குச்சு அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதும் நான் பெரிய வெங்காயத்தை ஒரு பாதி அளவு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் இது கூட நம்ம வந்து காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கத்தரிக்காய், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், முருங்கைக்காய் இது மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான காய் எல்லாமே நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் வந்து நான் தோல் சீவி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த காய்கறி எல்லாமே வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாம் சாதத்துக்கு கூட உப்பு சேர்த்துருக்கோம், அதனால இதில் வந்து கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாமே வெந்துருச்சு. இனி வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா கொதிச்சதும் கொஞ்சமாக வந்து இது கூட நம்ம வந்து புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து காய் வந்து நல்லா வேகட்டும். நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சிடணும். புளி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப காய் வந்து வேகாது, அதனால் ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சுக்கணும்.
இப்போ நம்மளோட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து குழையணும். அப்போ தான் வந்து சாம்பார் சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாதத்தை அந்த சாம்பார் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதாவது எல்லா சாதத்தோடவும் இந்த சாம்பார் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து தாளித்து சேர்த்துக்கலாம். இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருக்கேன். நெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து முந்திரி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் இந்த சாதத்தை கூட நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா சாதத்தோடவும் இது நல்லா அப்ளை ஆகணும். அந்த அளவுக்கு கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து டேஸ்ட் அதிகரிக்கிறதுக்காக நம்ம இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்ல டேஸ்டான சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.